He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே the very big final Asia Cup ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபைனல் போட்டி இப்போ நடந்துக்கிட்டு வருது. இதில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண பாகிஸ்தான் ஒரு மிரட்டு மிரட்டிட்டாங்க இந்தியாவை. அதுவும் ஓப்பனர் ஃபர்கானும் ஃபக்கர் ஜமானும் ஆடுன ஆட்டம் ரசிகர்களை கதி கலங்க வச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சரியா ஆடினாங்க. அஞ்சு ஓவருக்கு விக்கெட் இழப்பின்றி நாற்பத்தி அஞ்சு, ஒம்பது புள்ளி மூணு ஓவர்களுக்கு விக்கெட் இன்றி எண்பத்தி ஏழு. அப்போ கன்ஃபார்மாக பாகிஸ்தான் ஒன் நைன்ட்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் அசால்ட்டாக அடிப்பாங்க. ஃபைனல் போட்டியில் டூ ஹண்ட்ரட் அப்படின்னா எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இந்திய ரசிகர்களுக்கெல்லாம் வயிற்ற கலக்கிருச்சு. காம்பீர்லாம் அப்படி ஒரு மாதிரியா நடுங்கி இடிஞ்சு போய் உட்கார்ந்துருக்காப்புல. ஆனால் அந்த ஒம்பது புள்ளி நாலாவது ஓவருக்கு மேலே தான் ஒரு பிரேக் வருண் சக்கரவர்த்தி கொடுக்குறாப்புல. யாரை? ஃபர்கானை ஒரு ஹூக்ளி மாதிரி போட்டு லாங்கில் கேட்சில் தூக்குறாப்புல. ஃபர்கான் முப்பத்தேழு பந்துக்கு ஐம்பத்தேழு ரன்கள் அடித்து அவுட் ஆகி போகிறாப்புல. மனுஷன் மிரட்டிட்டாங்க, ஒரு ஆளை விட வைக்கல. பும்ரா நம்பர் ஒன் பவுலரை பும்ரா வெளுத்து தள்ளிட்டான். அதே மாதிரி ஸ்பின் பவுலிங்கில் வருண் சக்கரவர்த்தி, அக்சர் பட்டேல், குல்தீப்பா ஆரம்பத்தில் அடித்து நொறுக்கிட்டான் மனுஷன். சரியான ஆட்டம் ஆடினாங்க. அதோட வந்து பிரேக் த்ரூ ஒம்பது புள்ளி நாலாவது ஓவரில் வருண் சக்கரவர்த்தி மூலம் கிடைக்குது. அதுக்கு பிறகு சயீம் அயூப் இறங்குறாப்புல, அப்படியே ஸ்கோர் போகுது. அடுத்தடுத்து சயீம் அயூப்பும் பதினாலு ரன்களில் அவுட் ஆகுறாப்புல. இந்தியா அந்த பதினஞ்சு டு இருபது ஓவர்கள் அப்படி இழுத்து பிடிச்சாங்க. அப்படி பாகிஸ்தானை க்ரஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எங்கேயோ போக வேண்டிய ஸ்கோரு ஒன் ஃபிஃப்டி கூட அடிக்க முடியாமல் பாகிஸ்தான் திணறதுக்கு காரணம் அந்த ஸ்பின் பவுலர்கள் வந்து அப்படியே டோட்டலாக கேமை கண்ட்ரோலில் எடுத்துட்டாங்க. அதுலேயும் குல்தீப் யாதவ்லாம் வேற லெவலில் போட்டாங்க மனுஷன். மொதல் ரெண்டு ஓவரில் இருபத்தஞ்சு ரன்கள் கொடுத்துருப்பாப்புல குல்தீப் யாதவ். எப்போ ஓப்பனர் ஃபர்கான் நிற்கும் போது. அடுத்த ரெண்டு ஓவரில் மேட்சே மாற்றிடுவோம் பாருங்க. அதுலேயும் ஒரே ஓவரில் மூணு விக்கெட் எடுப்பாங்க மனுஷன். யார் யாருன்னா கேப்டன் சல்மான் அலி ஆகா, சாகின் ஷா அஃப்ரிடி, ஃபஹீம், இவங்க மூணு விக்கெட்டை ஒரே ஓவரில் தூக்கிடுவான் மனுஷன். அதோட பாகிஸ்தான் அப்படியே படுத்துட்டாங்க. படுத்தே விட்டான் your honour அப்படிங்கிற மாதிரி அப்படியே படுத்துட்டாங்க. அக்சர் பட்டேல் செமையா போட்டு நாலு ஓவர் போட்டு இருபத்தாறு ரன்கள் கொடுத்து ரெண்டு விக்கெட்டு. வருண் சக்கரவர்த்தி நாலு ஓவர் போட்டு இருபத்தொம்போது ரன்கள் கொடுத்து ரெண்டு விக்கெட்டு. நம்ம குல்தீப் யாதவ் நாலு ஓவர் போட்டு முப்பது ரன்களை கொடுத்து நாலு விக்கெட்டுங்க. குல்தீப் குல்தீப் யாதவ் பாகிஸ்தான் பேட்ஸ்மேனை செதைச்சிட்டான் மனுஷன். அப்படியே வந்து இந்தியன் ஸ்பின் பவுலர்கள் வந்து பாகிஸ்தானை அப்படியே தரமட்டம் ஆக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்பத்தில் சிவம் துபே ஓவர் போட்டாப்புல பெருசாக அடிக்க முடியல. ஆனால் மூணாவது ஓவர் சிவம் துபே ஓவர் அடி வாங்கிருச்சு. பும்ராவில் ஆரம்பத்தில் பும்ராவோட ஓவரை அடி வெளுத்துட்டாங்க. ஆனால் கடைசியில் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்து நிரப்பமாக முடிச்சு கொடுத்தாப்புல.
நூற்றி நாற்பத்தாறு ரன்களை மட்டும்தான் பாகிஸ்தானால் அடிக்க முடிஞ்சது. எப்படி நூற்றி தொண்ணூறு இரநூறு ரன் போக வேண்டிய ஸ்கோரை கடைசி அஞ்சு ஓவருங்க முப்பது பந்துக்கு வெறும் இருபத்தாறு ரன்களை மட்டும் கொடுத்து ஏழு விக்கெட்டை இந்தியா எடுத்தது ஆட்டத்தோட பெரிய ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லி சொல்லலாம். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அட்ட வேஸ்டான ஒரு பிளேயர் யாருன்னு கேட்டால், என்னை கேட்டால் கண்ணை மூடிட்டு சொல்லுவேன், அது கேப்டன் சல்மான் அலி ஆகாதாங்க. அவன் ஒரு வேஸ்ட்டு பிள்ளைங்க. இந்த மேட்ச்லயே கொஞ்சம் ஓரளவு ஆடி ரன்னை அடிச்சு கொடுத்துருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு. வானத்தை பார்த்து அடிக்கிறாங்க மனுஷன். ஈஸியான கேட்சை கொடுத்து வெளியே போயிட்டா. இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே சல்மான் அலி ஆகா ஒரு மேட்ச் கூட ஆகலை, ஆடலை. அதே போல் இன்னொரு வேஸ்ட் லக்கேஜ், இவங்க ரொம்ப எதிர்பார்த்து கொண்டு வந்த ஒரு வேஸ்ட் லக்கேஜ் எதிர்பார்த்தா இந்த அயூப், சயூம் அயூப் தான். உள்ளே கொண்டு வரும்போதே பும்ரா பாலுக்கு ஆறு பந்துக்கு ஆறு சிக்ஸர் அடிப்பாப்புல அப்படின்னு ஒரு பெரிய பில்டப்பை போட்டு கொண்டு வந்தாங்க. மொதல் ஆறு மேட்சுக்கு நாலு டக் அவுட்டு. சரி, ஃபைனல் போட்டியாவது அடிப்பாப்புல அப்படின்னு பாகிஸ்தான் ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. இந்த போட்டியிலையும் பதினாலு ரன்களை மட்டுமே அடிச்சு அவுட் ஆகி போயிட்டாப்புல. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வேஸ்ட் பிளேயர்கள், ஒன்று சயூம் அயூப், இன்னொன்று கேப்டன் சல்மான் அலி ஆகா. என்னையை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பத்தி ஏழு அடித்தா வெற்றி பெறலாம் அப்படின்னு இந்தியா இறங்க போகிறாங்க. கன்ஃபார்மாக ஒரு பதினாலு பதினஞ்சு ஓவர்கள்லேயே இந்தியா அடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏசிய கப் சாம்பியன் அப்படிங்கிற டைட்டில் பட்டத்தை தூக்காமல் விட மாட்டாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.